ஆமா ராஜலட்சுமி, இப்ப வந்து இவ்வளவு அழகா ஆடின குழந்தைங்களை ஒரு பாட்டோட அனுப்புறதான்னு எனக்கு ரொம்ப ஒரு இதா இருக்கு.
சொல்லுங்க. எனக்கு அப்படிதாங்க.
அதனால குழந்தைங்க கொண்டாடின இன்னொரு பாட்டு, நம்மளோட பாட்டு இன்னொரு பாட்டு, அந்த பாடலை இப்ப கொடுக்குறோம் உங்களுக்காகவே.
என்ன பண்ணுவோம்? ஆ ஆ ஆ ஆ கொடுத்தலாம்.
அந்த Charlie Chaplin2 திரையில நாங்க பாடின இந்த சின்ன மச்சான் பாட்டை இப்ப போடுறோம். ஓகேவா?
ஆஹா சூப்பர்ப்பா.
ஓகே, சின்ன மச்சான் பாடல் இது உங்களுக்காக. கவிஞர் செல்லத்தங்கை அவர்கள் எழுதிய பாடல் இது உங்களுக்காக அன்புள்ளங்களை.
வாங்க மத்த குட்டீஸ்லாம் வாங்க, இங்க முன்னாடி வாங்க, முன்னாடி இருந்தா அண்ணே அண்ணே வாங்கண்ணே, நீங்க முன்னாடி வாங்கண்ணே, நீங்க ரெண்டு பேரும் இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆமா, நீங்க ஒரு செட்டு சேரலாமே, சூப்பரா போடுங்க.
ஆமா அண்ணே அண்ணே இங்க வாங்க, வாங்க போடு.
ரெடி.
இன்னைக்கு நம்ம இன்னைக்கு விழாவை கொண்டாடுறோம்.
அவரோட கம்பெனி.
போடு.
ஆஹா,
ஏ சின்ன மச்சான் செவத்த மச்சான் ஏ செவத்த மச்சான்,
என்ன புள்ள சொல்லு புள்ள, என்ன சொல்லு புள்ள,
ஏ சின்ன மச்சான் செவத்த மச்சான் ஏ செவத்த மச்சான், ஊருக்குள்ளே உங்களை ஏசுறாங்க, ஒன்ன ரெண்டா சொல்லி பேசுறாங்க.
என்ன புள்ள சொல்லு புள்ள, என்ன சொல்லு புள்ள, யாரு என்ன
ஊருக்குள்ளே உங்களை ஏசுறாங்க, ஒன்ன ரெண்டா சொல்லி பேசுறாங்க.
சரி. ஏ சின்ன புள்ள செவத்த புள்ள, ஏ செவத்த புள்ள, யாரு யாரு என்ன பேசுனாக, அடி என்ன வெல்லா சொல்லி ஏசுனாக, யாரு யாரு என்ன பேசுனாக, அடி என்ன வெல்லா சொல்லி ஏசுனாக.
என்ன மச்சான் சொல்லு மச்சான் சொல்லு மச்சான். எல்லாருமே ஓஹோ ஆ மச்சான் அழகு மச்சான் அழகு மச்சான்,
என்ன புள்ள சொல்லு உள்ள, என்ன சொல்லு உள்ள,
ஆண்டிப்பட்டி அனிதா யாரு மச்சான், இது அக்கம் பக்கம் பேசும் பேச்சு மச்சான்.
ஓஹோ அத்தை புள்ள அழகு புள்ள, ஏ அழகு புள்ள, ஆண்டிப்பட்டி அனிதா அக்கா பொண்ணு, அவ 5ஆம் கிளாஸ் படிக்கும் சின்ன பொண்ணு.
என்ன மச்சான் சொல்லு மச்சான் சொல்லு மச்சான். ஆ ஸ்மால் கேர்ள்
திர திரணா தின திரணா திர திரணா திரணா
வாவ்டே.
திர திரணா தின திரணா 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 திரணா.
எல்லாரும்
என்ன உள்ள சொல்லு உள்ள, சொல்லு உள்ள.
நல்ல மச்சான், நல்ல மச்சான், செல்போனிலே பார்த்த பேரு மச்சான், அந்த சிரிக்கி மாவ சத்தியா யாரு மச்சான்?
ஓ கட்ட புள்ள கருத்த புள்ள குடி கருத்த புள்ள, சத்தியமா சொல்லுற கேளு புள்ள, அந்த சத்தியமா என் உயிர் தோளம் புள்ள.
என்ன மச்சான்? ஓய் சொல்லு மச்சான். என்ன நேச மச்சான், பாச மச்சான், என் பாச மச்சான், உங்கையிலோ தேவின்னு சொல்லுறீங்க, என்னை ஏங்க வச்சு என் மச்சான் கொல்லுறீங்க.
என்ன புள்ள சொல்லு புள்ள, சொல்லு புள்ள. மாமன் புள்ள மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாறி தேவியத்தான் நினைச்சிருக்கேன், நம்ம கல்யாண தெரியும் தான் குறிச்சிருக்கேன்.
என்ன மச்சான்? சொல்லு மச்சான், சொல்லு மச்சான்.
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகம் தந்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும்.
குழந்தைங்க எல்லாம் சூப்பரா ஆடினாங்க, வாழ்த்துக்கள். கை கொடுங்க எல்லாரும்.
Very good. எல்லா குழந்தைங்களும் அடடடடா,
பத்திரமா போய் அப்பா அம்மாட்ட போய் உட்காந்துருங்க. ஆனா யாருமே வந்து நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கடா.
சரி, சரிம்மா, நீங்க போய்
குழந்தைங்க ஆடினதை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சதை விட என்ன ஆனந்த் ஒரே ஒரு ஆள் தான் அங்க ஆட்டம் போட்டாரு.
அக்கா என்ன ஆட்டம் பாத்தீங்களா? எனக்கு அந்த டான்ஸ் ஸ்டெப்பே பழகிருச்சு. அண்ணனுக்கு ஒரு நல்ல ஒரு கைதல் கொடுத்துங்கப்பா. ஆட்ரா சக்கா, இன்னைக்கு நீங்க தான் ஹீரோ.
இதுல என்ன ஒரு சிறப்பு தகவல் காலையில எந்திரிச்சோடனே நீ நைட் என்ன அலப்பற பண்ண தெரியுமா?
என்ன என்ன என்ன?
நான் அண்ணன் கேட்டேன். நானா நான் பண்ணேன், நான் அப்படி எல்லாம் பண்ணிருக்கேன்.
நானா வீடியோகிராஃப் பண்ணேன். அவர் என்ன செஞ்சாருன்னு பத்திரமா எடுத்து வச்சிருக்க, நாளைக்கு எல்இடி வால்ல போடணும்.
ஓகேண்ணே, கவலைப்படாதீங்க.
ஓகே,
நான் வந்தோடனே ஒண்ணு இங்க இந்த பகுதிகளில் தொடர்ந்து அதை பார்த்துட்டு இருக்க ஆனந்த்.
ஆமா,
பொதுவாவே அந்த காலத்துலதான் கல்யாணம்னா 8 நாள் நடக்குமா?
8 நாளா?
8 நாள் நடக்குமா? இப்பெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லாம் கூகுள் பேல தான் மொய் அனுப்பிட்டு இருக்காங்க. யாருமே வந்துட்டு நம்ம திருமணங்களை வந்து பெருசா
பார்க்க போறது இல்ல, பாக்குறது இல்ல. ஆமா,
ஆனா இப்பவும் நம்ம பகுதிகளில் இந்த மாதிரி 3 நாள் திருமணம் நடத்துற அந்த வழக்கம்லாம் இருக்கு. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா என்ன எனக்கு ஒரு விஷயம் புரியலன்னா, நம்ம வீட்டுல எல்லாம் ஒரு அரை நாள் ஃபங்க்ஷன் வச்சாலே அவ பாத்தியாடி பாத்தியா நீ வரையில நல்லா சிரிச்சுக்கிட்டே கூப்பிட்டாடி வான்னு, நான் வரையில உள்ள போயிட்டா.
சரி, பாத்தியா
இதுக்கு தான் நான் வர மாட்டேன்னு சொன்னேன்.
மாட்டேன்.
இப்படின்னு ஒரு அரை நாள் விசேஷம் பண்றதுக்குள்ள குடுமி சண்டையை பிடிச்சிட்டு ஒரு 15 பிரச்சனை வந்துடும்.
இப்படிலாம் ஓடிக்கிட்டு இவ்வளவு பஞ்சாயத்து ஓடும்.
3 நாள் ஒரு விசேஷத்தை நடத்தணும்னா அவங்களுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், வந்திருக்க பெரியவங்களுக்கு எவ்வளவு பக்குவம் வேணும், இவங்க எவ்வளோ ஒரு காலகாலமா இந்த விஷயத்தை பாரம்பரியமா பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கறது எங்களால உணர முடியுது.
நடத்தணும். பிறகு வேணும், பாரம்பரியமா. கண்டிப்பா.
உள்ளன்போட மனசார சொல்றோம், ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். 3 நாள் திருமணம் பண்ணும்போது நம்ம உறவுகளை எல்லாத்தையும் கூடி வச்சு எல்லாரு கூடயும் சேர்ந்து சந்தோஷமா இந்த விழாவை நீங்க கொண்டாடும் போது மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமா,
அப்ப அந்த மாதிரிதான் இருக்கும், ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்ப இப்படித்தான் இருக்கும்.
ஏன்னா 1 2 அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம எதுவுமே அதுக்கு வந்து இது பண்ண முடியாது.
ஆமா ஆமா ஆமா
எல்லாம் சேர்ந்ததுதான் திருமண நிகழ்வு.
ஆமா ஆமா.